மறைந்த நடிகர் குமரிமுத்து அவர்கள் 1980ஆம் ஆண்டு தன்னோட 40 வயசுல ரஜினி நடிச்ச காளி படத்துல நடிச்சு தமிழ் சினிமால அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் ஜானி, நெஞ்சத்தை கில்லாதே, நண்டு, ஊமை விழிகள், மனைவி ரெடின்னு பல படங்கள்ல நடிச்சாரு. அதே மாதிரி மகேந்திரன், பாலு மகேந்திரா உள்ளிட்ட முன்னணி இயக்குநர்களோட படங்கள்ல நடிச்சு பிரபலமான குமரிமுத்து தன்னோட வித்தியாசமான சிரிப்புக்கு பெயர் பெற்றவர். இவரோட சிரிப்பு சத்தத்தை வச்சே இவர் அடையாளம் காண்ற அளவுக்கு அப்படி ஒரு திறமைசாலியா இருந்த குமரிமுத்து ரஜினியை தொடங்கி விஜயகாந்த், சத்யராஜ் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களோட படங்கள்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இவர் கடந்த 2009ல விஜய் நடிச்சு வெளிவந்த வில்லு படத்துல தான் கடைசியா நடிச்சாரு. காமெடி, குணச்சித்திரம் இந்த ரெண்டுத்திலையும் முத்திரை பதித்த குமரிமுத்து தன் நடிகனாக மாறிய சூழ்நிலை எப்படி வந்தது தெரியுமா? குமரிமுத்து அவர்கள் கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு பார்க்க போயிருக்காரு. இவருக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சு போகுது. வந்த பொண்ணு குமரிமுத்துவை பார்த்துட்டு உள்ள போயிருக்காங்க. மத்தவங்க எல்லாம் பொண்ணு கிட்ட போய் மாப்பிள்ளைக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கான்னு கேட்க, அப்ப அந்த பொண்ணு எங்க அவனை பிடிச்சிருக்கு, அவன் வடக்க பாக்குறான் மாதிரி தெற்க பாக்குறான், எங்கேயோ பாக்குறான் மாதிரி என்ன பாக்குறான், நான் இவனை கட்டிட்டு என்ன இழவு கொட்டன்னு சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணு. இது குமரிமுத்து அவர்களே பழைய பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் மேலும் குமரிமுத்து அவர்கள், அந்த பொண்ணு கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் தான் என்னை இவ்வளவு பெரிய இடத்துல உட்கார வச்சிருக்கு, அதனாலதான் சொல்றேன் வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசணும், ஒரு சொல் ஒருத்தரை வாழ வைக்கும், ஒரு மனுஷனை தாழ்த்தும். அதனால அந்த பொண்ணு சொன்ன அசிங்கமான வார்த்தை என்னை இவ்வளவு பெரிய நடிகனா 728 படங்கள்ல நடித்த குமரிமுத்துவாக உயர்த்திருக்குன்னு சொல்லியிருக்காரு மறைந்த நடிகர் குமரிமுத்து.